ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம், சவுத் ஆப்பிரிக்கா அணி தோல்விக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க, கேப்டன் கூட சொல்லலாம். அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா எதிரான தொடர், அதாவது சீரீஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்தும் சவுத் ஆப்பிரிக்கா தோல்வி குறித்தும் 2027 இந்தியா உலகக்கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சொல்லிட்டு நிறைய இந்திய அணி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஃப்ரிடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணிக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் பேக்கப்பில் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரிட்டையர் ஆனால் கூட அடுத்த ஸ்டெப்பாக சுஷ்மன் கில், ஜெய்ஸ்வால் சொல்லிட்டு நிறைய யங்ஸ்டார் இந்திய அணிக்கு நிறைய வளம் வந்துட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு முக்கிய காரணமாக பார்க்குறேன். அதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு நல்ல நல்ல பிளேயர்கள் கிடைக்கிறாங்க. இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸில் பொறுத்த வரைக்கும் விராட் கோலி ஒரு அசுரத்தனமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அவரோட ப்ரைம் ஃபார்மில் இருக்கார். இதே ஃபார்ம் தொடர்ந்து அவர் பண்ணார்னா கண்டிப்பாக 2027 வரப்போகிற வேர்ல்டு கப்பில் விராட் கோலி ஒரு தவிர்க்க முடியாத வீரராக இருப்பாங்க. மேன் ஆஃப் the series வாங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபார்மில் இருக்கார். இதே மேலே போனால் இந்திய அணி உலகக்கோப்பை வெட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா கடைசி முறை இறுதிப் போட்டியில் போய் விட்டாங்க. இந்த முறை அதை விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால் ஒவ்வொரு போட்டியும் முக்கியம் இருக்கிறதுனால அடுத்து வர எல்லா போட்டியிலும் இந்திய அணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக இந்த உலகக்கோப்பை இந்திய அணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாள் பாகிஸ்தான் அணி கேப்டன் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா அதிரடியாக தலைவன் சவால் விட்டுருக்காரு. ஓகே, அவர் சொல்கிறது நல்ல வேல்யூவான பாயிண்ட் தான், கரெக்டு தாங்க. பட் விராட் கோலியோட ஃபார்ம் பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. என்ன ஃபார்மில் இருக்காருங்க, பேய் ஃபார்மில் இருக்காருன்னு சொல்லாங்க. இந்த சீரீஸில் 3 போட்டியில் பார்த்தீங்கன்னா 300+ ரன் அடிச்சிருக்காருங்க. என்ன பேட்டிங் ஆடி இருக்காருங்க எப்போ. அதுலேயும் ஒரு not out வேறு, 65 அடிச்சு லாஸ்ட் மேட்ச் not out. சரியான ஃபார்மில் இருக்கார். இந்த ஃபார்ம் அப்படியே தொடங்கினாருன்னா கண்டிப்பாக அவர் நல்லா இருக்கும். பட் சவுத் ஆஃப்ரிக்கா அன்றைக்கி சொல்லி ஆகணுங்க, அவங்க என்ன பண்ணுறதுனே தெரில. ஃபஸ்ட்டு 2 போட்டினா கூட ஓரளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக போச்சுங்க. மூணாவது ஓடிஐ போட்டி ஈஸியாக வெற்றி பெற்றாங்க. 270 தானே, கொஞ்ச நேரம் டஃப் கொடுக்கலான்னு பார்த்தாங்க. விராட் கோலி என்னாங்க, ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் எல்லாருமே நான் இப்படி தாண்டா ஆடுவேன்னு சொல்லிட்டு ஆடி காமிச்சிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு டீமாக செட் ஆகிருக்காங்க. இது அப்படியே போனோங்க. இது அப்படியே 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் போனோம். இந்திய அணியோட இன்னும் நட்சத்திர வீரர்கள், போலர்ஸ் நிறைய பேர் இல்லை. ஹர்திக் பாண்டியா இல்லை, அப்புறம் நம்ம புவனேஸ்வர் குமார், முகமது ஷமி, நிறைய ஒரு முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்கள் எல்லாமே இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கிறது நல்லது தான். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இப்போ அடுத்த T20 நோக்கி போயிட்டுருக்காங்க. வர இன்னும் 2 நாள் இருக்குங்க. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா T20 மோதுறாங்க. அதில் எப்படி இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அஃப்ரிடி பேசுனது குறித்தும் இந்தியா T20 சீரீஸாக வெற்றி பெறுமா பெறாதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.